பொதுவா மானுட சமூகத்தினுடைய இயல்பு தன்னுடைய வாழ்வையை அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ்வது மட்டும்தான் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும், குறிப்பாக மனித இனத்திற்கு இயல்பான குணம் ஒன்று உண்டு. ஆனால் முக்குளத்து சமூகம் நம்முடைய தாய் தமிழ் சமூகத்தினுடைய மூல சமூகமாக இருக்கிற நம்முடைய இந்த தமிழ் குடிகளினுடைய வீரத்திற்கும் தியாகத்திற்கும் வடிவமாக இருக்கிற சகோதர இயக்கங்களில், இனங்களிலே, இனக்குழுக்களிலே நம்முடைய முக்குளத்து சமூகம் மிகவும் பிறருக்காக இந்த மண்ணை நேசிப்பது, மொழியை நேசிப்பது, மண்ணில் வாழும் மக்களுக்கான அரசியல் அதிகார நுகர்ச்சியை வழிநடத்துவது, பற்றற்று கிடக்கிற சமூகத்திற்கு பற்றை ஊட்டி தன்னுடைய மண்ணை தானே ஆள வேண்டும் என்கின்ற பெரும் அக்கறையோடு இந்த மண்ணின் மக்களை, மண்ணின் மக்களுக்கான காவல் அரணாக இருந்த இந்த சமூகத்திற்கு இந்தியா என்கின்ற ஒரு நாடே உருவாகாத பொழுது இந்த மண்ணில் அதிகாரத்தை கையில் வைத்திருந்த ஆட்சி அதிகாரத்தை வழிநடத்தி கைப்பற்றி இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கும் இந்த பண்பாட்டிற்கும் இந்த நாகரிகத்திற்கும் தொட்டிலாக விளங்குகிற சமூகம் முக்குளத்து சமூகம். அதனுடைய கருவறையாக இருக்கிற சமூகம் நம்முடைய முக்குளத்து சமூகம்.